அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருக்கோவிலூர் பெண் பிள்ளை ரகசியத்தை பார்த்துட்டு வரோம். இதுவரையிலும் நம்ம நாற்பது பார்த்தாச்சு. இப்போ நாற்பத்தி ஒன்றுலேருந்து நம்ம ஐம்பது வரலாம் பார்ப்போம். அதாவது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு எதுவும் தெரியாத மாதிரியே அந்த அம்மா வந்து தயிர் விற்கும் பெண்மணி ராமானுஜர் சொல்லுவாங்க. ராமானுஜர் வந்து அவரும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி அந்த அம்மா சொல்கிற அந்த கதையெல்லாம் கேட்பார். இதுதாங்க திருக்கோவிலூர் பெண் பிள்ளை ரகசியம். பார்ப்போமா?
அதாவது நாற்பத்தி ஒன்று அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, மண்பூவை இட்டேனோ குறவன் குறவ நம்பியை போல அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அர்த்தத்தை பார்ப்போம்.
குறவ நம்பின்னு ஒரு குயவர் இருப்பார். அவர் வந்து மண் பாத்திரங்கள் செய்பவர். அவர் வந்து மண்பானை, மண்ணால் ஆக்கப்பட்ட எல்லாமே செய்யக்கூடியவர் அவர். அவருக்கு வந்து பெருமாள்னா ரொம்ப அலாதி பிரியம். எப்படியாவது திருப்பதிக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. சரி, அது வரல நம்ம என்ன பண்ணலாம், அந்த மண்ணாலேயே ஒரு திருப்பதி பெருமாளை செஞ்சு அங்கே அவர் வந்து அவர் பண்ணுற இடத்துல அந்த சிலையை வச்சுட்டு அந்த சிலைக்கு டெய்லி வந்து கும்பிடுறது, பூஜைகள் பண்ணுறது அவருடைய வழக்கம். செஞ்சு முடிச்சுட்டு தான் அவர் மண்பானை செய்ய ஆரம்பிப்பார். மண்பானை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த களிமண் சின்னதெல்லாம் வேஸ்ட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ண அழகாக பூவாக தொடுத்து என்ன பண்ணுவார், மாலையாக அவங்களுக்கு போடுவார். இல்லை காலில் வந்து பாதங்களிலேயும் அதை சமர்ப்பிப்பார். இப்படி சாயந்தரம் அதை முடிச்சுட்டு தான் அவர் படுக்க போவார். அப்போது இதே ஊரில் வந்து என்ன இருக்கும்னா ஒரு அரசர் இருப்பார். அவர் வந்து அந்த அரசர் என்ன பண்ணுவார், தொண்டைமான் அப்படின்னு பேர் அவருக்கு. அவர் என்ன பண்ணுவார், அவர் அவருங்க வீட்டில் பெரிய பெருமாளை அழகாக பண்ணி, அவர் ராஜ குடும்பத்தை சேர்ந்த அரசர் இல்லையா, அந்த பெருமாள் வந்து அப்படியே வைரம் வைடூரில் சூழப்பட்டு அவ்வளோ அழகாக அவர் உள்ளே வச்சுருப்பார். மலர் எங்கேருந்தெல்லாம் வாசனை மலர்கள்லாம் வந்து அந்த பெருமாள்கிட்ட இருக்கும். இவர் வந்து காலையில் என்ன பண்ணுவார், திறந்து பார்க்கும்போது சில சமயங்களில் என்னவோ அந்த பூக்களோட கலந்து மண் பூ இருக்கும். அந்த அவங்க மண்ணால் செய்யப்பட்ட பூவும் அதில் இருக்கும். என்னடா நம்ம நான் இரவு ப வந்து பார்க்கும்போது ஒன்றும் இல்லை, காலை திறந்து பார்த்தா பெருமாளுடைய பாதத்தில் மண்ணால் செய்யப்பட்ட பூ இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பார். அப்போ வந்து பெருமாள்கிட்ட கேட்பார், நான் எதாவது தவறு பண்ணிட்டேன்னா ஏன் இப்படி மண்ணால் செய்யப்பட்ட பூ இருக்கேன்னும் போது அவர் சொல்லுவார், இல்லை இல்லை நீ தவறெல்லாம் பண்ணலை, இந்த மாதிரி உன்னை மாதிரி எனக்கு ஒரு பக்தன் இருக்கான், அவன் வந்து இந்த மாதிரி இந்த மண்ணால் செய்யப்பட்ட பூவை வந்து எனக்கு அர்ச்சனை பண்ணுறான், அதனால தான் இந்த பூவை வந்து உனக்கு காட்டுறதுக்காண்டி நான் இந்த இங்கே இப்போ என்னுடைய பாதத்தில் அது இருக்குது அப்படின்னும் பொழுது, அப்படியே அப்போ நான் அந்த குயவரை பார்க்கணுமே, உங்கள் மேலே அன்பு செலுத்த அந்த குயவரை நான் பார்க்கணுன்னும் பொழுது அப்புறம் அவர் என்ன சொல்லுவார், நான் அவர்கிட்ட கேட்டுட்டு வந்து உனக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு அங்கே போய் அவர்கிட்ட கேட்பார். இந்த மாதிரி உன்னுடைய மண்பூவை வந்து அந்த அரசர் வந்து அவருடைய இதில் நான் கொண்டு காட்டினேன், அவர் வந்து உன்னை பார்க்கணுன்னு சொல்கிறாருன்னும் போது, இல்லை இல்லை வேண்டாம், எதுக்கு, நான் என்ன அவ்வளோ பெரிய விஷயமா பண்ணுறேன், சாதாரண பூ தானே உனக்கு, நான் எனக்கு தெரிஞ்ச வேலையை தானே உனக்கு பண்ணுறேன், அதனால் அதெல்லாம் நீ சொல்ல வேணாம் என்ன அரசர்கிட்ட சொல்லுவார். அவரும் போய் அப்படியே சொல்லுவார். இந்த மாதிரி அவர் வந்து சொ அரசர்கிட்ட சொல்லுவார். அவர் வேணாம் சொல்லிட்டாருன்னும் போது அவருக்கு ரொம்ப வருத்தமாக போயிடும். இல்லை இல்லை நீ கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னும் போது ரொம்ப நச்சரிக்க ஆரம்பிக்கும் போது அப்புறம் போய் பெருமாள் கேட்பார், எப்பா அவர் ரொம்ப நச்சரிக்கிற அரசர், நான் சொல்லிடவான்னும் போது நீ சொல்லு,
ஆனால் எனக்கு நீ மோட்சம் சொல்லிட்டா எனக்கு மோட்சம் கொடுத்துடணும் போது சரின்னு சொல்லிடுவார். அதே மாதிரி இங்கேயும் வந்து இவர் கேட்கும்போது சொல்லிடுறாரு, இந்த மாதிரி மண்பூவை கொடுத்து இந்த குறவன் நம்பி இந்த மாதிரி குயவர் வேலை பார்க்குறவர் திருப்பதிக்கு வர்றதுக்காண்டி இதை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது என் மேலோட பக்தியில் பண்ணுறாருன்னும் போது அவர் ரொம்ப ஆசையாக போய் அவர் பார்க்க போகிறார். பார்க்க பார்த்தா அங்கே அவர் இல்லை. ஏன்னா அதை சொ சொல்லிட்டா எனக்கு மோட்சம் கொடுன்னு சொல்லிட்டார்ல, அதை தான் அந்த அம்மா சொல்லுவாங்க. நான் என்ன வந்து குறவன் நம்பியை போல் மண்ணால் பூ பண்ணி உனக்கு அர்ச்சனை பண்ணனா, அது கூட பண்ணலையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும்னு சொல்லிட்டு.
நாற்பத்தி ரெண்டாவது மூலமென்று அழைத்தேனோ யானையை போல அப்படின்னு இருக்கும். இது என்ன, இதில் இதில் என்ன கதைன்னு பார்ப்போமா நம்ம. அதாவது இந்திரத்துமயன் என்ற புராணகால பாண்டிவேந்தன் அகத்திய முனிவரை குலகுருவாக கொண்டிருந்தான். ஒரு நாள் அகத்தியரை வரவேற்று வரவேற்று உபசரிக்காமல் அலட்சியம் செய்தான், வரவேற்காமல். அதனால் வெகுண்ட அகத்தியர் என்ன பண்ணுவார், அவனை யானையாக பிறக்கும்படி சபித்து விட்டுருவார். என்னடா நம்மளை உபசரிக்கலையே சொல்லிட்டு. அந்த அவர் என்ன பண்ணுவார், அந்த யானையாக பிறக்கிறவர் அங்கிருந்த காட்டில் வந்து யானையாக பிறக்கிறார். யானையாக பிறந்தாலுமே அவர் திருமால் மேலே பக்தி ரொம்ப கொண்டிருப்பார். அன்றாடம் யானை போய் ஆற்றில் நீராடி அருகில் இருந்த தாமரை த தடாகத்துல தாமரை பூ எடுத்துகிட்டு வந்து தன் துதிக்கையால் கொண்டு வந்து தண்ணீர் அர்ச்சனை பண்ணி பெருமாளுக்கு இந்த திருவடியில் வந்து தாமரையை வைப்பார். இதுதான் அந்த யானையினுடைய வேலை. அந்த காட்டில் இருந்த வந்து பொய்கையில் வந்து தேவலர் என்ற ஒரு முனிவர் இருந்தார். அவர் வந்து கந்தர்வர் முனிவர் காலை பிடிச்சி இழுத்து முனிவருக்கு துன்பம் கொடுத்துட்டே இருந்தான். முனிவர் என்ன பண்ணார், அந்த கந்தர்வனை முதலையாக பிறக்கும்படி சாபம் போட்டார். அப்போது கந்தர்வன் எனக்கு என்ன சாப விமோச்சனம்னா, நீ வந்து பெருமாளுடைய காலை வந்து க கவ்வும் பொழுது உனக்கு வந்து மோட்சம் கிடைக்கும்ன்றார். இப்படியே நாள் செல்லுது. அப்போது திருமால் பக்தி மிகுந்த யானையினுடைய காலை முதலை கவ்வி வந்து இழுக்கிற நேரம் வந்துருச்சு. அந்த அந்த தாமரை குளத்துலேருந்து என்ன பண்ணுது, அவர் காலை பிடிச்சி இழுக்குது. யார், யானையுடைய காலை. அப்போது அவர் என்ன பண்ணுறார், பெருமாளை பார்த்து ஆதி மூலமே என்று கூவி அழைக்கிறார். அப்போது கருட வாகனத்தில் வேகமாக பெருமாள் வந்து யானையின் காலுக்கு ஊறு விளைவிக்காமல் அந்த முதலையுடைய தலையை தன் சக்கரத்தால் கொல்றாரு. அப்போது முதலைக்கும் மோட்சம் கொடுத்துட்றாரு, கந்தர்வ உருவம் பெற்றது. அதே மாதிரி யானைக்கும் மோட்சம் கொடுத்துட்றாரு. ரெண்டு பேருக்குமே மோட்சம் வந்துடுது. அதனால் கஜேந்திரன் வந்து தன் பெருமாளை பெருமாளை வந்து யானை வந்து ஆதி மூலமே கூப்பிட்டா, அப்படி கூட நான் அழைக்கலையே, நான் இங்கே இருந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்பத்தி மூணாவது பூச கொடுத்தேனோ கூனியை போல அப்படின்னு வரும். இதுக்கு என்ன அர்த்தம் நம்ம பார்ப்போம். அதாவது கண்ணனையும் பலராமனையும் அழைத்து வர கம்சன் வந்து அக்ரூரை தூதனை அனுப்புறார் தெரியும். அக்ரூரன் வந்து தேரில் போய் கண்ணனையும் பலராமையும் கூட்டிகிட்டு வரார். தெருவில் வரும்பொழுது எல்லா ஜனங்களும் கண்ணனை பார்க்குறதுக்கு கூட்டமாக முண்டி அடிச்சுக்கிட்டு வந்து நிற்பாங்க. அவ்வளோ ஆசையாக பார்ப்பாங்க. அதில் ஒரு பெண்மணி இருப்பாள். அவள் வந்து என்ன பண்ணுவாள், சந்தனத்தை அரைச்சி அரைச்சி பெருமாளுக்கு வந்து ப பண்ணுறது அவளுடைய வேலை. அந்த ஊருக்கு சந்தனம் அரைச்சி கொடுப்பா. ஆனால் அவர் வந்து கண்ணை நிமிர்ந்து பார்க்க முடியாது. ஏன்னா அவ கூனி முதுகு வந்து கூன் போட்டுருக்கும். அதனால் என்ன பண்ணுவார், நிமிர்ந்தே அவரால் பார்க்க முடியாது. அப்போ வந்து அவர் என்ன ப பெரிய தாமரை இலையில என்ன பண்ணுவார், சந்தனத்தை மணக்க மணக்க அரைச்சி வச்சுருப்பா, காத்திருப்பா. கண்ணன் வந்தால் நம்ம கையாலே அவருக்கு சந்தனம் பூசணும்னு வந்து தெருவில் நின்றுட்டு இருப்பாள். அப்போ கண்ணன் வந்து அவர்கிட்ட வரும்பொழுது அவர் என்ன பண்ணுவார்,
கேட்பார். இது வைணவ சம்பிரதாயத்தில் என்னன்னு சொன்னால் ஒன்று இருக்கும். அதாவது மடித்தடவாத சோறு, அப்புறம் சுருள் நாராக பூவு, சுண்ணாம்பு கலவாத சந்தனம், இவையே பெருமானுக்கு உகந்ததுன்னு ஒரு இது இருக்குது. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால், யாருமே அதாவது ம என்னால் எதிர்பாராத விருந்தோம்பல் கொடுக்கணும், அதுதான் மடி தடவாத சோறு. அது செய்தவர் விதுரர் ஒருவரை, அவர் தான் வந்து எதிர்பார்க்கல. அப்புறம் மணவீசும் மாலைகளை சூடவர், இதை இதை வந்து இந்த மணவீசும் மாலைகளை கொடுத்ததை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து கூனி வந்து சந்தனத்தோடு நிற்கிறார். கண்ணன் வந்து பலராமனிடம் வந்து கொண்டிருக்கார். அப்போ வந்து அந்த பெண்மணியை கூப்பிட்டு நல்ல சந்தனம் இருந்தால் எனக்கு பூசு அப்படின்னு அந்த பெண்மணியோட தானாக போய் கேட்குறார். அதுக்கு அவர் திரும்ப அந்த அம்மா அந்த கையில் இருக்கிற சந்தனத்தை காட்டுறாங்க. ஐயா இந்த சந்தனம் வேணாம், வேறு சந்தனம் இல்லையான்னு கிண்டல் அடிக்கிறார் கண்ணு. அதுக்கு நானே உனக்கு சந்தனமாக, என் மேனியே உன் சந்தனமாக பூசிக்கொள்ள உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதை தான் இவங்க அந்த அம்மா சொல்கிறாங்க. கண்ணன் சிரித்தவாறே என்ன பண்ணுறாரு, தன்னுடைய உடம்பை காட்டுறாரு. அதை தான் இந்த அம்மா திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட எம்பெருமானுக்கு சந்தனம் பூச கொடுத்தேனோ கூனியை போல, அதுவும் இல்லையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும் அப்படின்னுவாங்க. அப்புறம் நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு என்ன, பூவை கொடுத்தேனோ மாலக்காரரை போல அப்படின்னு வரும். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்ப்போம். அதாவது கிருஷ்ணரும் பலராமனும் கம்சனை காண மதுரை வருவதற்கு முன்னே ஒரு வண்ணானிடம் அணிந்து செல்ல துணியை கேட்குறாங்க. அவனும் கொடுக்க மறுக்கிறான், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு கொடுக்க மறுக்கிறான். பின் அவனை தோற்கடித்து துணிகளை எடுத்து செல்கிறாங்க கண்ணனும் கிருஷ்ணன் ப பலராமனும். அது இருக்கும். பின் அவர்கள் என்ன பண்ணாங்க, மனமுள்ள மலர்களை அணிய விரும்புகிறாங்க. அப்போ ஒரு பூ பூ வியாபாரிடம் போய் போகிறாங்க. எங்களை வந்து இருவர்களே பார்த்து யாரும் அறிந்து யாரும் அறிந்து கொள்ளாமல் மலர் அதுக்காக எனக்கு வந்து மனமிகுந்த மலர்களை வந்து கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அவர் பெயர் வந்து சுதாமதன். மலர்ந்த மலர்களைப் போல காணப்பட்ட அவர்கள் மனம் நெகிழ்ந்து அவன் கேட்ட மலர்களை கொடுக்குறாங்க. மல மலர்களை கொடுத்தவுடன் அந்த மாதிரி மனமிகுந்த மலர்களை கொடுத்தவர் வந்து சுதாமன். சுதாமன் தான் இவங்களுக்கு கொடுக்குறாரு சொல்லிட்டு பாகவதம் சொல்லுது. அந்த வந்து மலர்ந்த தாமரையை போல் அவருக்கு அந்த கொடுக்குறார். அப்போ அவருக்கு வந்து கேட்ட வரங்களை அவர் கிருஷ்ணர் கொடுக்குறார் சுதாம சுதாமனுக்கு. அதை வந்து அவங்க காரணமாக சொல்கிறாங்க. இந்த திருக்கோளூர் பெண் பிள்ளை என்ன சொல்கிறாங்க, அப்படிப்பட்ட மாலைக்காரர் போல எம்பெருமானுக்கு பூவை கொடுத்தேனோ இல்லையே, அதனால் நான் இவ்வூரில் இருந்து என்ன பயன், வெளியேறினால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு திருக்கோளூர் பெண் சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாற்பத்தி ஐந்து, வைத்த இடத்து இருந்தேனோ பரதனை போல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்ப்போமா? இதுக்கு என்னென்னா, ராமர் வந்து காட்டுக்கு போயிடுறாரு. இந்த விஷயம் பரதனுக்கு தெரிய வரும்போது ரொம்ப அழுது துடித்து அழுது புரள்றாரு. ஐயோ இப்படி போயிட்டாரே, இதுக்கெல்லாம் எங்கள் அம்மா தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் போன இடத்துக்கே அவர் போகிறார். அந்த காட்டுக்குள்ளே போகிறாரு. போயிட்டு அவர் அங்கேருந்து நீங்கள் வந்து இங்கே வந்து நீ நாடாளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கெஞ்சுறாரு, அழுகிறாரு. ஆனால் ராமர் சொல்கிறாரு, இல்லை என் அப்பாவுடைய வாக்கு போக்கக்கூடாது, எங்கள் அப்பா அம்மா என் தாய் சொன்ன மாதிரி நான் இங்கே இருக்கணும், இந்த காட்டில் பன்னெண்டு வருஷம் இருக்கணும், அதனால் நீ வந்து நீ தான் நாடை ஆள வேண்டும், அதனால் என்னுடைய தந்தையின் வாக்கு பொய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பரதனுக்கு சொல்கிறாரு. அப்படி சொல்லும்பொழுது பரதன் பிடிவாதமாக இருக்கிறான். கடைசியில் என்ன பண்ணார், வேறு வழி இல்லாமல் ராமன் பரதனை நோக்கி, இது என் ஆணை, பதினான்கு ஆண்டுகள் நீ அரசாளணும் என்று கூறியதும் பரதன் வந்து மறுபேச்சு பேசாமல் சம்மதிக்கிறான். சம்பட்ட பரதனை போல வைத்த இடத்து இருந்தேனோ என்று சொல்கிறாங்க கோளூர் பெண் பிள்ளை. இது ஒரு காரணமாக சொல்லுவாங்க. அடுத்து நாற்பத்தி ஆறு வழியடிமை செய்தேனோ லக்குவனை போல அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு தெரிஞ்சது தான். லக்ஷ்மணன் வந்து ராமனுடைய ஒவ்வொரு எண்ணையும் செயலையுமே லக்ஷ்மணன் வந்து அறிஞ்சு செய்வார். அவர் சொல்லாமலேயே எல்லாமே குறிப்பறிந்து பணியாற்றக்கூடியவர் லட்சுமணனை போல வேறு யாருமே கிடையாது. பஞ்சவடியில் அவர்களுக்கு தங்க பர்ணசாலையை அமைக்கிறார் லட்சுமணன். பின் ராமனை கூப்பிட்டு காட்டுகிறாங்க. யாகம் நடந்த இடம், கடவுள் அறை, சமையல் செய்யும் அறை என ஒவ்வொன்றாக காட்டுகிறாரு. கடைசியில் சீதாவும் லக்ஷ்மணன் இது ராமனும் இருக்கிறதுக்கு ஒரு அறையை கா கட்டி இதுதான் நீங்கள் தங்கும் இடம்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி ராமர் வந்து நினைக்கிறத அவர் வந்து அப்படியே செயல்படுத்துவார். அப்போ தான் வந்து ராமனுடைய சிந்தையர்னு செயல்படும் லட்சுமணனை தழுவி கொண்ட ராமன் வந்து எப்படி வந்து நீ என்னுடைய என்னை எனக்கு வந்து உனக்கு கொடுத்துருக்காரு, நீ நம் தந்தை வந்து என்னுடைய தந்தை உன்னை அமைச்சிருக்காரு, இதை விட எனக்கு வேறு எதுவுமே இல்லை. லக்ஷ்மணன் அவதாரம் செய்வதே ராமனுக்கு கைங்கரியம் செய்ய தான். அப்பேற்பட்ட லக்ஷ்மணனை போல நான் எதுவும் செய்யவில்லையே என்று சொல்லுகிறார் திருக்கோளூர் பெண். அப்பேற்பட்ட லக்ஷ்மணன் போல நான் ராமருக்கு ராமருக்கு அவ்வளோ செய்தார் லக்ஷ்மணன், நான் ஒன்றுமே செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மணனை பார்த்து அவங்க சொல்கிறது தான். அடுத்த கவி என்னன்னு பார்ப்போமா? அக்கறைக்கே விட்டேனோ குகப்பெருமாளை போல. இதுவும்
ராமன் அயோத்தியிலேருந்து கிளம்பி அந்த நதிக்கரையை கடந்து அடுத்த காட்டுப்பகுதி செல்வதற்கு குகன் தான் உதவினார். குகன் வந்து அவங்கள ஏற்றிட்டு போய் அக்கறை கொண்டு போய் விட்டு அவருடைய இடத்துல வந்து அவங்களுக்கு தங்க இடம் கொடுத்து அவருக்கு உணவெல்லாம் கொடுத்து இங்கேயே இருக்கும்படி சொன்னார். ராமன் வந்து இல்லை, நாங்கள் போய் வனவாசம் பண்ணணும், அதனால் நாங்கள் கிளம்புறோம்.
மறுப்பு எதுவும் பேசாத குகன் வந்து ராமனையும் சீதா பிராட்டியும் லக்ஷ்மணனையும் படகில் ஏற்றி அக்கறையில் போய் சேர்க்கிறார். இந்த குகன் ராமனும் குகனும் சேர்ந்து ஐவர் ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு குகனை தன் சகோதரனாக ஏற்கிறார். அப்போ தான் அந்த வாசகம் வரும். அந்த மாதிரி அவங்க சொல்லுவாங்க இந்த பெண் பிள்ளை, அப்படிப்பட்ட குகனைப் போல எம்பெருமானை அக்கறையில் விடும் பாக்கியமும் கிடைத்ததா எனக்கு, அதுவும் கிடையாதே அப்படின்னு திருக்கோளூர் பெண் வந்து அதையும் ஒரு குறையா சொல்லி நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நாற்பத்தெட்டாவது வந்து அரக்கனுடன் பொருத்தேனோ பெரு உடையாரை போல அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். அதாவது ஜடாயுதை தான் சொல்லுவாங்க. ஜடாயுது வந்து அவர் வந்து சீத்தையை தூக்கிட்டு போகும்போது அவர் தானே பார்க்குறாரு. பார்த்து லா ராமலட்சுமண்ட்ட சொல்கிறார், இந்த பக்கம் சீ ராவணன் தான் தூக்கிட்டு போனான், அதுவும் தென் திசையை நோக்கி போயிருக்கான், அதனால் நீங்கள் ப இது பண்ணி சீத்தையை மீட்டுக்கங்க சொல்லி ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். அதே அந்த அர்த்தத்தில் ஜடாயுது வந்து தசரதனுடைய புதல்வன், வயதில் மூத்தவர், அருணின் புதல்வர், கழுகுகளுக்கெல்லாம் அவர் அரசனு. அவரை வந்து ஜடாயுதனுக்கு அவருக்கு மோட்சம் கொடுத்து அவரை எல்லாமே எல்லா ஈம காரியம்லாம் அவர் பண்ணுறாரு. அதனால் ஜடாயுதுக்கு நீர்க்கடன் செய்கிறார். இதை தான் அவங்க சொல்லுவாங்க. இதை விட ஜய ஜடாயுதனுக்கு வேற என்ன பாக்கியம் வேணும், அப்பேற்பட்ட ஜடாயுது போல சீதா பிராட்டிக்கு கைங்கரியம் என்னால் செய்ய முடியவில்லையே அப்படிங்கிறார். ஜடாயு போல் என்னால் சீதா பிராட்டிக்கு உதவி ப உதவி பண்ண முடியலையே, அவங்க போயிருக்க இடத்த என்னால் சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு குறையாக சொல்லி இவங்க திருக்கோவிலூர் பெண், இதெல்லாம் இல்லாத நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்பத்தி ஒன்பதாவது வந்து இக்கரைக்கே சென்றேனோ விபீடனை போல. அதாவது பெருமாளுடைய திருவடியை இக்கரை அப்படி சொல்கிறார் பெரியாழ்வார் ஒரு பாசுரத்தில். நமக்கு பிடித்த ஒன்று நமக்கு போதும், அதுவே நம்முடையது அப்படின்னும்போது இது நம் மனத்திற்கு பிடிக்கிறது என்றால் அது இக்கரையாகும். இதையே பெரியாழ்வார் வந்து வைகுண்டத்தை இக்கரை அப்படின்னு சொல்லுவார். அக்கறையில் விபீடனன், இக்கரையில் வந்து ராமன். ஸோ ராமன் வந்து ராமன் இருக்கும் கரையை நோக்கி விபீடன் வந்து இந்த கரைக்கு வருகிறார். அதை தான் இந்த அம்மா சொல்லுவாங்க. அதாவது ராமனிடம் அடைக்கலம் ஆகிறார் விபீடன். அந்த விபீடனை போல ராமனை தேடி சென்றேனோ, நான் அப்படி கூட போகலையே, நான் எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஐம்பதாவது வந்து இனியதென்று வைத்தேனோ சபரியை போல அப்படின்னு சொல்கிறார். அதாவது சபரி என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து மோட்சத்துக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்னடா நம்ம மோட்சம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய குருவான மதங்கரிடம் கேட்குறாங்க, எனக்கு மோட்சம் வேணும்னு சொல்லிட்டு. நீ வந்து இந்த காட்டின் வழியே ஸ்ரீராமர் வருவார், அவர் வரும்பொழுது அவருக்கு நீ கைங்கரியம் பண்ணி நீ மோட்சத்தை அடை, அதனால் அவசரப்படாதன்னு சொல்லுவார். ஆனால் அவங்க வந்து வருவார் வருவார்னு சொல்லிட்டு ராமன் வருவார்னு சொல்லிட்டு தள்ளாத வயலையும் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ ராமன் வருவார். ராமன் வரும்போது அவர்கிட்ட அத்தனை வருஷமாக இருந்த பாசத்தெல்லாம் கொட்டி அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க சபரி. அவர் கூறுறது பொறுமையாக ராமன் கேட்டுக்கிட்டே இருப்பார். இதை தவிர ச சபரிக்கு வேறு என்ன வேணும், அதுவே அவளுக்கு ரொம்ப இனியதாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த அது அந்த அந்த மாதிரி அவங்க பழங்கள் சாப்பிட்டா கூட அந்த பழம் இனிப்பாக இருக்கா, காயாக இருக்கக்கூடாது, புளிக்கக்கூடாதுன்னு அந்த பழங்களை இனிப்பறிந்து அதை ராமனுக்கு கொடு எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த அவ்வளோ வந்து சரணாகதி. அதை தான் அவங்க சொல்லுவாங்க, நான் சபரியை போல் நான் வந்து பழம் இனிப்பறிந்து கொடுத்தேனோ இல்லையே, நான் எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதாங்க மொத்தம் ஐம்பது முடிஞ்சிருச்சு. இந்த நம்ம இந்த ஐம்பதையும் இந்த பத்தையும், அதாவது நாற்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பது வரலும் நல்லா திருப்பியும் கேளுங்க, ஆசை போடுங்க. ரொம்ப ஈஸியானதான் இந்த இது. இதில் இருக்க இந்த வரலாற்று நிகழ்ச்சியெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும், நமக்கு ஈஸியாக எளிமையாக புரியும்.
நல்லா பாருங்கள், திரும்பி திரும்பி கேளுங்க. இந்த மாதிரி கேட்கறது மூலமாக நமக்கு நல்ல விஷயங்கள் நமக்கு நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், பேசுவோம், செய்வோம், நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.